Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
பாட்டாளி மக்கள் கட்சி விவகாரத்துல வந்து பாரதிய தலையிட்டு முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சியோட இணைந்து விட்டது அப்படின்னு குற்றச்சாட்டு.
யார் சொல்றது இந்த குற்றச்சாட்டை? எம்ஜிஆர் அவர்கள் திமுக விட்டு வெளியேறும் பொழுது எம்ஜிஆரை பார்த்து ஈவேரா தலையிட்டு பேசினாரா பேசலையா? எனக்கு பதில் சொல்லணும் நீங்க, ஏன்னா நீங்க கேட்டிருக்கீங்க. அது சொன்ன தீய சக்தி யாரு எனக்கு தெரியாது, நான் படிக்கல, நான் படியாதவங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அதனால நான் சொல்றேன், அன்னைக்கு எதுக்காக வந்து அப்பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் தானே டிகே, ஈவேரா எதுக்கு தலையிட்டார்? அது நியாயம்னா நாங்க எது பண்ணாலும் நியாயம், சரிதானே?
அப்ப அது தலையீடு உண்டு, பாரதிய ஜனதா கட்சி தலையீடு உண்டு.
நான் ஒன்னும் அதை பத்தி பேசவே இல்லை. உங்களோட கற்பனை குதிரைகளை நீங்கள் செத்த பொறுங்க. உங்க கற்பனை குதிரைகளை அறிவாலய ஆர்வலர்கள், நான் போன தடவை சொன்னேன், வேற வார்த்தை எல்லாம் உங்களை காயப்படுத்த கூடாதுங்கிறதுனால பயன்படுத்த மாட்டேன்.
அமித்ஷா வருகையை முன்னிட்டு தான், அமித்ஷா வருகையை முன்னிட்டு தான் ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து ராமதாசையும் அன்புமணியையும் ஒன்று சேர்த்தாரு அப்படின்னு.
நான் என்ன சொல்றேன், அப்படி பேசின அறிவிலியை நான் கேட்கிறேன். யார் பேசின எனக்கு தெரியாது, I don't know. என்ன which stupid person talk that. ஆனா டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் மிகப்பெரிய மரியாதைக்குரிய ஒரு அரசியல் தலைவர். அதே மாதிரியா இப்ப குருமூர்த்தி அவர்களும் பல ஆண்டுகளாக அவருக்கு நண்பர். அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதுல என்ன பேசினாங்கன்னு எனக்கே தெரியாது. அதனால அதை பத்தி ஏன் நாம டிஸ்கஸ் பண்ணணும்? டூ ஃப்ரெண்ட்ஸ் have மெட், அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. அதுக்கு யார்கிட்ட அனுமதி கேட்கணும்? இந்த அறிவாலயத்துல போய் கேட்கணுமா? என்ன இந்த இந்து விரோத தீய சக்திகள்கிட்ட ஏதாவது பெர்மிஷன் வாங்கணுமா? நான் கேட்கிறேன், பிஜேபியினுடைய சீனியர் மோஸ்ட் லீடர், மத்திய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்து அதிமுகவோடு கூட்டணி அறிவிச்சா 6 மணி நேரத்துக்குள்ள எதுக்கு தூத்துக்குடி எம்பி கனிமொழி அலறணும்? ஏன் அலறுனீங்க? நான் கேட்கிறேன், காங்கிரஸ் கட்சி வெளில போனப்ப அப்ப கருணாநிதி என்ன சொன்னார்? கூடா நட்பு கேடாய் முடியும் சொன்னார்ல. எனக்கு ஞாபகம் இருக்கு, கூட நண்பர்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல எனக்கு. சொன்னார்ல. சரி, 2016ல இந்த திருமாவளவன் எங்க இருந்தார்? உங்களை பத்தி எல்லாம் என்ன பேசினார்? இந்த கம்யூனிஸ்டுகள் எங்க இருந்தாங்க? உங்களை பத்தி எல்லாம் என்ன பேசினாங்க? அப்படி இருக்கச்ச வெட்கமே இல்லாம திருமாவளவனோடு கம்யூனிஸ்டுகளோடு திமுக கூட்டணி வைக்கலாம்னா பிஜேபி கூட்டணியை கொஸ்டின் பண்ண who are you?
எதுக்கு பேசுறீங்க? என்ன காரணம்? தோல்வி ஜுரம் கப்பிக்கொண்டது 6 மணி நேரத்துல, அதனால பேசுனீங்க. இல்லைன்னா பேசுறது என்ன? யார் யாரோட போனா என்ன? ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிறதே காங்கிரஸ் உங்களை விட்டு வெளில போயிருந்தது, திருப்பி வந்தது. இந்த இது என்ன விழுப்புரம் சிதம்பரம் கட்சியா, இந்த விசிகான்னு ஒண்ணு சொல்றாங்க, அந்த கட்சி வெளியில போச்சு, திருப்பி வந்தது. கம்யூனிஸ்டுகளை 25 கோடி கொடுத்து வாங்கினீங்க, அக்கௌண்ட்ல வாங்கியிருக்காங்க 25 கோடி. இன்னுமா அந்த பணம் கொஞ்சம் கொஞ்சம் பாக்கி இருக்கான், அதனாலதான் அங்கங்க கொடியை கட்டின்னு இருக்காங்க. அதனால இதை ஏன் நீங்க கொஸ்டின் பண்றீங்க? யார் யாரோட கூட்டணி நிச்சா why should you bother? காரணம் என்ன? தோல்வி பயம். அமித்ஷாஜி வந்து பேசிட்டு டெல்லி போய் இறங்கல, அதுக்குள்ள கனிமொழி கதறல். அதனால சொல்றேன், நான் அனாவசியமா யாரும் இதை பத்தி எல்லாம் பேச வேண்டாம்.
எத்தனை ஷா வந்தாலும் தமிழகத்தை ஒன்றும் செய்ய முடியாது.
யாரு?
எத்தனை ஷா வந்தாலும் தமிழகத்தை ஒன்றும் செய்ய முடியாது.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரு கே கே ஷா கவர்னரா இருந்தப்பதான் உங்க தகப்பனார் டிஸ்மிஸ் ஆனார். 76 பிப்ரவரியில கருணாநிதி டிஸ்மிஸ் பண்ணது யாரு? யாரோட அறிக்கை? ஷா, கே கே ஷா. அது கூட தெரியல, ஏன்னா பக்கத்துல இருக்கிறவர் துண்டு சீட்ல அதை எழுதி கொடுக்கல, அவ்வளவுதான் பிரச்சனை. தப்பு இவர்கிட்ட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்கிட்ட தப்பே கிடையாது. பக்கத்துல இருக்கவங்க அதை எழுதி கொடுக்கணும்ல, அதை எழுதி கொடுக்கல. அதனால அவங்க என்ன ஷா வந்தாலும்னு பேசியிருக்கார். ஆனா நான் சொல்றேன், கருணாநிதி மட்டும் எம்எல்ஏ ஜெயிச்சு சட்டமன்றத்திற்குள்ள போறதுக்கு பயந்துகிண்டு தன் எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்தது இந்த தமிழக சரித்திரத்தில் ஒரு அங்கமா இருக்கு. உண்மைதானே? நான் ஒண்ணும் இல்லாத சொல்லல. அவர் ஒருத்தர் தான் ஜெயிக்கிறாரு, அதை ராஜினாமா பண்றாரு. அப்புறம் செல்வராஜன் ஒருத்தர் நிறுத்தி ஜெயிக்கிறாங்க. அப்ப கவுண்டர்மேன் ஆன எக்மோர்ல வந்து இடைத்தேர்தல் நடக்குது. அதுல பரிதி இளம்வழுதி, அந்த 2 பேர் தான் அப்ப சட்டமன்றத்திலேயே மெம்பர்ஸ். அதனால தமிழகத்தினுடைய சரித்திரமே இவருக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு மறந்து போயிடுது. வெறும்னு உங்க தகப்பனார் மட்டும் ஜெயிச்சார், உங்க கட்சியில வேற ஒருத்தரும் ஜெயிக்கல. அதையும் உள்ள போக பயந்துகிட்டு, ஏன்னா அப்ப வந்து 20-25 பெண் உறுப்பினர்கள் சட்டமன்றத்துல தேர்ந்தெடுக்கப்பட்டு போயிருந்தாங்க. அதை பார்த்து பயந்துகிட்டு, ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி என்ன பண்ணவங்க, திராவிட முன்னேற்ற கழகம் மேடம் ஜெயலலிதாவை சேலைய புடிச்சு இழுத்த தீய சக்திகள், அரகண்ட் ஆன்டி உமன், அதனால அவ்வளவு பெரிய தீய சக்தியா இருந்ததுனால கருணாநிதி அவர்கள் உள்ள போக பயந்து கொண்டு ராஜினாமா செய்தார். இல்லைன்னா வேற எந்த கம்பல்ஷனும் இல்லை, அவர் ஏன் ராஜினாமா பண்ணணும்? அதனால நன்றி.
சென்ற முறை உள்துறை அமைச்சர் வந்தபோது அதிமுக கூட்டணி உறுதி செஞ்சு போனாரு.
இந்த
நாளை உள்துறை அமைச்சர் வரையில வேற இந்த கூட்டணிக்கு உங்க கூட்டணிக்கு என்டிஏ கூட்டணிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா தமிழகத்துல?
ஏதாவது மாற்றம் தமிழக அரசியல் மாற்றம் இருக்குமா?
எப்பொழுதுமே அமித்ஷாஜி வந்தா மாற்றத்துக்கு தான் வருவார்.
என்ன மாதிரி மாற்றம்
சத்த இருங்க சொல்றேன் நான். ஆனா உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், கூட்டணி பற்றி நான் பேச மாட்டேன். ஏன்னா இல்ல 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 எதா இருந்தாலும் ஆல் இந்தியால இருந்து எங்களுக்கு என்ன குறிப்பு வருதோ அதுபடி போனதான் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வந்தார்.
எந்தெந்த கட்சிகள் கூட்டணி இருக்குன்னு பேசலாம்ல.
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி விஸ்தரிக்கப்பட்டு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள வந்தது. அதை மறுநாளே உங்களுக்கு பகிர்ந்து கொண்டேன் நான். நன்றி.
என்டிஏ கூட்டணியில 24வது
இதுங்க யாராவது ஒருத்த ஒருத்தரா கேட்கணும்.
என்டிஏ கூட்டணியில 24ஆம் தேர்தல்ல இருக்கிற கூட்டணி அவ்வளவு கௌரவமா?
முதல் அவருக்கா உங்களுக்கா? நான் சொல்றேன், முதல் கமலஹாசன் டிஸ்போஸ் பண்ணிடுவோம். It is easy to dispose. அதாவது வெட்கங்கெட்ட நபர். ஏன்னு சொன்னா கமலஹாசன் என்ன பண்ணார் நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு, ஊடக நண்பர்களுக்கு இன்னும் நல்ல பசுமரத்தாணி போல் பதிந்தது. காரணம், டார்ச் லைட்டால டிவியை உடைச்சாரா? ஏன் இலவசத்தை எதுக்குறாராம், ஊழலை எதுக்குறாராம்? என் வாழ்நாள்ல ஒரு நாளும் திமுகவோட போமாட்டேன்னு சொன்னாரு. இன்னைக்கு பாராளுமன்றத்துல ஒரு தொகுதி கூட வாங்கல. அது என்ன மானிமா? சரி, என்ன அந்த கட்சி சட்டமன்றத்திலயும் அது நிக்குமா தெரியாது. தனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்குறதுக்காக வெட்கம் இல்லாம டார்ச் லைட்டை கொண்டு அடமானம் வச்சவரை பத்தி நீங்க கேட்கறதும் அனாவசியம், அதுக்கு நான் பதில் சொல்றதும் அனாவசியம்.
2026 தேர்தலில் என்டிஏ கூட்டணியில பல்வேறு கட்சிகள் அதே 26 தேர்தலில்
ஏன் யாராவது இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல இல்ல,
ஏடிஎம்கே உள்ள வந்திருக்கு. ஏடிஎம்கே வர என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அது அடிஷன். சரி, that is an addition. அதனால யாருமே வந்து நாங்க ஒண்ணும் இல்லை.
நீங்க எதிர்பார்க்கிற சீட்டு கிடைக்குமா?
நான் என்னைக்கு நான் நிக்கவே மாட்டேன்னு சொன்னேன்ல. நான் எதிர்பார்க்கிற சீட்டுங்கிறீங்க, எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
ஐக்கிய
மிகப்பெரிய
தனிப்பட ஆணையம் வச்சிருக்கிறது. தனிப்பட ஆணையம் விசாரணை வச்சிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், அது ஒரு வருந்தத்தக்க சம்பவம். 11 உயிர்கள் பலியாகி இருப்பது வருந்தத்தக்க விஷயம். அது மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு பார்ப்போம். அது இல்ல நிச்சயம் என்ன அதெல்லாம் இருக்கு.
அதற்கு பாதுகாப்பு செயல்பாடு இருக்கு.
ஆனா இன்னைக்கு நம்ம அதை பத்தி பேச வேண்டாம். அதுக்கு அவர் வந்து இன்ஸ்டிடியூட்டட் அண்ட் என்கொயரி, அது சரியாதான் இருக்காங்கிறத அங்க இருக்கிற எதிர்கட்சியான பாரதிய ஜனதா கட்சி கண்காணி.
வரும் சட்டமன்ற தேர்தல்ல.
நன்றி.